பா பா பத்தியா ட்ரைனிங்ல வந்தாங்க பாருப்பா.
அம்பேத்கரின் புகழ், அம்பேத்கரின் புகழ், அம்பேத்கரின் புகழ், அம்பேத்கரின் புகழ்.
இதெல்லாம் சுத்தம் பண்ணுறீங்களா? மரத்தெல்லாம் எடுத்துருவீங்களா? மரத்தெல்லாம் எடுக்கணும். ஏன்னா வந்து மரத்து வேர் வந்து கேட்டால் கேபிள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. கேபிள்லாம் சும்மா ஃபார்முலா வச்சு இதை வச்சு பயன்படுத்தி படிச்சலாம்.
ஏய், நீ ஃபோட்டோ எடுத்துக்க, நான் வீடியோ எடுத்துக்கிறேன். ஃபோட்டோ எடுத்து.
விட்டாலும் விட்டாரு, சும்மா அமைதியா இல்லாம.
தம்பி தம்பி, நீ அவங்க போயிருப்பா, அவர் கூட போய். உள்ள நில்லு, உள்ள நில்லு, நீ குள்ளமா தானே இருக்க, உள்ள நில்லு.
கப்பல் கப்பல் கட்டி தம்பி.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லப்பா, அப்படி இல்லை, அப்படி இல்லை. நல்லா உள்ள, ஆ சரி, நல்லா நல்லா உள்ள
உள்ள உள்ள.
நீ யாரு இப்படி
நான் உள்ள உள்ள
தம்பி தம்பி, ஸ்வீட் பாக்ஸ் வந்து கொடுப்பேன். அப்படியே மண் போட ரைட்டா? எங்க படைக்கும் போது நீங்க தான் படைக்கணும். ஆ கல் வாங்கி இந்த பக்கம் வைக்க போறீங்களா? நான் இப்படி இந்த தான் நிற்கணும். இல்லை, நான் அந்த நேரத்தில் அந்த போட்டோ எடுக்க
நான் எழுது எழுது.
ரெண்டா போயிடுச்சு.
அண்ணா கொஞ்சம் பேக்கில் வாங்க, பேக்.
எடு எடு ஒன்று பிரச்சனை எடு.
கொடுங்க, விட்டு கொடுத்துருங்க, நீங்க கொடுங்க.
தண்ணி தண்ணிக்கு நம்ம
விபூதி தட்டு இல்லைப்பா, விபூதி தட்டு இல்லைப்பா.
போதும் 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 போதுமா போதுமா
பாரு
போதும் விடு.
அதை சுட்டு நாள் வை.
ஏய்
அவர் கீழே
குனி குனி குனி.
கொஞ்சம் அந்த பக்கம் நின்ன மாதிரி ஊத்துங்களா? போட்டோ எடுத்துக்கிறேன்.
விடு விடு விடுப்பா.
ஊத்துங்க ஊத்துங்க.
ஊத்துமா.
போதும் போதும். அத்தை அத்தை வைத்தி.
ஃபுல்லாக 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 ஊற்றி, தண்ணி ஃபுல்லாக ஊற்றிருங்க.
அத்தை அத்தை நீங்க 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 ஊத்து ஊத்து.
நீ தூக்குமா?
சரி, கல்ல வைங்க, கல்ல வைங்க.
அண்ணா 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 கல்ல எல்லாரும் பிடிங்க, எல்லாரும் பிடிங்க.
எந்த பக்கம் வைக்க போறீங்க?
இரு இரு அண்ணா.
அது எந்த பக்கம் யாரு?
இல்லை இல்லை எல்லாரும் பிடிங்க. அண்ணா திரும்புண்ணா.
செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போவீங்க.
போதும் போதும், அப்படியே அப்படியே இரு. அம்மா நீங்கள் கல்லை பிடிக்காதீங்கம்மா, நீங்கள் கல்லை பிடிக்காதீங்க, நீங்கள் கல்லை பிடிக்காதீங்க. பார்த்துட்டு இல்லைங்க போதும். அம்மா நீங்கள் கல்லை பிடிக்காதீங்கம்மா, நீங்கள் கல்லை பிடிக்காத, கொஞ்சம் அகல வாங்க, அகல வாங்க. ஆ அப்படியே வாங்க. இல்லை ஆ ஆ அப்படியே கையை பா வைங்க. ம் தப்பு உள்ளவா. ஆ அப்படியே. ஆ
இப்ப வைத்தி.
ம்
சார் சார் இங்கே
ம்
சிரிங்கண்ணே.
ம் ம் சரி. ஆ இப்போ எல்லாரும் கழுத்து எடுத்து கொடுங்க.
வாங்க சார்.
ம் ஆ ஓகே. ஆ ஓகே.
கட்டிங் போட்டுருப்பாரு. வர வர தெரியும்.
ம்
பாப்பா இல்லை வாடா. என்ன ஆ இல்லை தல, அப்படி இல்லை தல.
அது அதை விட்டு வேறு இடம் லொக்கேட் லொக்கேட் மாற்று. ம் ம் ஆ ஓகே ஆ ஓகே
live போகுதுண்ணா.
லேடிஸ் ஆமா, வாம்மா, இந்தாம்மா, யாரும்மா லேடிஸ் பிடிங்க, லேடிஸ் பிடிங்கம்மா.
ஆ ஓகே ஆ ஓகே ம்.
கட் பண்ணுங்கண்ணா லைவை.